ஹரிபதையே நமோ நம. ஓம் வள்ளிபதையே நமோ நம. ஓம் வல்லபதையே நமோ நம. ஓம் அஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஸ்திரபதையே நமோ நம. ஓம் சஷ்டிபதையே நமோ நம. ஓம் இஷ்டிபதையே நமோ நம. ஓம் அபேதபதையே நமோ நம. ஓம் சுபோதபதையே நமோ நம. ஓம் வியூகபதையே நமோ நம. ஓம் மயூரபதையே நமோ நம. ஓம் பூதபதையே நமோ நம. ஓம் வேதபதையே நமோ நம. ஓம் புராணபதையே நமோ நம. ஓம் பிராணபதையே நமோ நம. ஓம் பக்தபதையே நமோ நம. ஓம் முக்தபதையே நமோ நம. ஓம் ஆகாரபதையே நமோ நம. ஓம் உகாரபதையே நமோ நம. ஓம் மகாரபதையே நமோ நம. ஓம் விகாசபதையே நமோ நம. ஓம் ஆதிபதையே நமோ நம. ஓம் பூதிபதையே நமோ நம. ஓம் அமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஓம் குமாரபதையே நமோ நம. ஆரத்தி காட்ட நாதம் வெந்து படிட்டா கற்பூரம் காட்டுங்கம்மா. வேத மந்திர ஸ்வரூபா நமோ நம. ஞான பண்டித சுவாமி நமோ நம. வெகு கோடி நாம சம்பு குமாரா நமோ நம. போகஹந்தரி பாலா நமோ நம. நாகபந்த மயூரா நமோ நம. பரசூர சேததண்ட வினேதா நமோ நம. கீத கிண்கிணி பாதா நமோ நம. தீர சம்பர வீரா நமோ நம. கிரிராஜ தீபமங்கள ஜோதி நமோ நம. தூய அம்பல லீலா நமோ நம. வேத குஞ்சரி பாகா நமோ நம. அருள் தாரா ஈதலும் பல கோலாகல பூசையும் ஓதலுங்குண ஆசார நீதியும் ஈரமுங்குரு சீர்பாத சேவையும் மறவாத ஏழதலம் புகழ் காவேரியால் விலை சோழ மண்டல மீதே மனோகர ராஜகம்பீர நாடாள நாயக வயலூரா ஆதரம் பயிலாரூர தோழமை சேதல் கொண்டவரோடு முன்னாளினில் ஆடல் வெம்பரி மீதேறி மக கைலாயிலே ஆதியந்தவு வாசு பாடிய சேரர் குங்குவை காவூர் நானாடு ஆவின் குடி வாழ்வான தேவர்கள் பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு ஞானவேல் முருகனுக்கு அரோகரா. சக்திவேல் முருகனுக்கு அரோகரா. சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா. வள்ளி தேவயான சிவசுப்பிரமணியனுக்கு அரோகரா. மேட்டுக்காடில் வாழும் ஸ்ரீ சுப்பிரமணியன்.